எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க இப்போ வாங்க வீடியோ குழப்பில் இங்கிரியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம் இல்லை அரிசி எடுத்து வச்சிக்கேன் ஒரு கப்பு இது வந்து கொடமொளகா தக்காளி இது இது பார்த்தீங்கன்னா ஜீரகம் மிளகாத்தூள் மல்லித்தூள் கரம் மசாலா தூள் மஞ்சள் பொடி கொத்தமல்லி இதில் உப்பு இப்போ ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுக்கோங்க கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு ஜீரகம் போட்டுடலாம் ஜீரகம் சேர்த்துட்டு தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு மிளகா வந்து ஒரு குடமளகா தான் நான் சேர்த்துருக்கேன் ஏன்னா ஒரு கப்பு தான் அரிசி எடுத்திருக்கேன் கம்மியாக எடுத்ததுனால ஒரு குடமொளகாய் சேர்த்துருக்கேன் நீங்கள் நிறைய வேறு சாப்பாடு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கூடுதலாகவே இன்னும் இன்னும் ரெண்டு குடமொளகா கூட எடுத்து செஞ்சுக்கோங்க அது கம்மியாக செய்கிறதுனால நான் ஒரு குடமளகா எடுத்திருக்கேன் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வதக்குங்க இது இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துடலாம் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் மல்லித்தூள்